Siva sir, நீங்க சொல்லுங்க, பீஸ்ட் படத்துல ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
இல்லை, எனக்கு கரெக்டாக வந்து டாக்டர் அப்போ நடித்து முடிச்சுட்டு இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ ஏப்ரல் 1 தான் கரெக்டாக ஃபோன் பண்ணாங்க. எனக்கு என்ன ஏப்ரல் ஃபுல்னு நினச்சிட்டேன் நான். ஆக்சுவலாக சீரியஸாகவே அது சும்மா தான் கூப்பிட்றாங்க போல இருக்கு, யாரோ ப்ராங்க் பண்ணுறாங்க தான் நினச்சேன் நான் ஃபஸ்ட்டு. ஏன்னா கூப்பிட்டது வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் அந்த மாதிரி கூப்பிடல, ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து சன் பிக்சர்ஸ்லேருந்து அப்படி கூப்பிட்டாங்களா. ஸோ யாரோ ஃபேக்காக கலாய்க்கிறாங்க போல இருக்குன்னு நினச்சேன். அப்புறம் தான் நான் மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டோன்னா ஆமாம் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் எனக்கு அமைஞ்சது. பட் ஆனால் என்ன சொல்கிறது, நான் எதிர்பார்க்கல, நான் ட்ரீம் கூட பண்ணி பார்த்ததில்ல இது. இந்த மாதிரி ஒன்று நான் தளபதி கூட நடிப்பேன். நாங்கள் சின்ன வயசில் பேசும்போது இந்த மாதிரி ஒன்று அவர் சொல்லுவார், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி படம்லாம் பண்ணணும் அப்படின்லாம் பேசுவோம். நான் டெய்லி பார்த்துருக்கேன், கூடயே இருந்தனால பார்த்தனால அவ்வளோ ஹாப்பியாக இருப்போம் நாங்கள். ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும் போதே அவ்வளோ கஷ்டத்துல ஜாலியாக சிரிச்சுட்டு கிண்டல் பண்ணிட்டு இப்படி மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணி இப்படி தான் இருக்கிறது. ஸோ அதே மாதிரி தான் எனக்கு எல்லாமே இருந்தது. ஷூட்டிங்கில் நடந்தது, அந்த ஸ்பாட்டில் நடக்கிறது எல்லா விஷயமும் அப்படியே அதே மாதிரி தான் இருந்தது.
சார், உங்களோட ஃப்ரெண்டோட ஒரு பெரிய ஒரு சக்சஸ் இது, அதை கூட இருந்து பார்க்குற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது
ப்ரௌட் மூமெண்ட்டு, ப்ரௌடாக இருக்குது அதுதான். ஏன்னா நான் வந்து என்ன சொல்கிறது, நான் ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து ஒருத்தரை மீட் பண்ணும்போது அவ்வளோ பெரிய ஆள் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து பார்த்து அத்தனை வருஷமாக நம்ம பார்த்து தேட்டரில் அப்படி தூக்கி போட்டு அப்படிலாம் பார்த்த ஆளை போயிட்டு நேரில் நிற்கும் போது எப்படி இருக்கும், அவர் வந்து கிட்ட பேசும்போது அவர் நமக்கு வரும்போது எந்திரிச்சு நிற்கிறது ஒரு மரியாதை கொடுக்குறான்றது, அது என்ன சொல்கிறது, அந்த ஒரு டவுன் டு எர்த்தான ஒரு ஆளை பார்க்கும்போது நமக்கே எப்பா என்னடா இது நம்மலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அப்போ தான் தெரிஞ்சுது.
சார், உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பாடி லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, அது எப்படி நீங்களே செட் பண்ணீங்களா இல்லை டிரெக்டர் சொன்னதா, எப்படி சார் அது கிரியேட் ஆச்சு?
இல்லை, அது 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 நாங்கள் பேசும்போது அப்போ வந்து நான் nelson கூட அந்த கோலமாக கிளப்பில் நான் ஒர்க் பண்ணியிருந்தனால ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு இது ஐடியா மட்டும் சொன்னேன் நான். அப்போ nelson அந்த கேரக்டர்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு தான். ஸோ அப்போ இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றது பார்க்கும்போது nelson ஓகே சொன்னார். அது அப்படியே ப்ரொசீட் ஆச்சு.
சார், எங்களுக்காக ஒரு 2 நிமிஷம் நீங்க உங்க கேரக்டரா, டாக்டர் கேரக்டரா மாற முடியுமா சார்?
2 நிமிஷமா?
கண்ணு வெளில வந்துடும். சொல்லுங்க.
பீஸ்ட் எப்படி இருந்தது?
சூப்பராக இருக்கும் பாருங்க.
விஜய் சார் கூட ஒர்க் பண்ணது, விஜய் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் இருக்கு?
தெரி
nelson சாரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்?
மாசு.
மெர்சல்.
கதை ஃபுல்லா மால்ல இருக்காமே சார், அதுக்கு
ஆமா.
இப்படி கதையை கேட்டா படம் போய் தேட்டரில் போய் பாருங்க.
சார் டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது சார், டிக்கெட்.